Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, காளானையும் கடலையையும் வச்சு ஒரு குழம்பு தான் பார்க்க போகிறோம். இது சாதத்துக்கு ரொம்ப நல்ல டேஸ்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இட்லி, இடியாப்பம், தோசை அதுக்கெல்லாம் நீங்கள் இந்த குழம்பை ஊற்றி சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் இந்த குழம்பை வந்து மண் சட்டியில் வைக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த பாத்திரத்துலையும் நீங்கள் இதை வச்சுக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம், சீரகம், சோம்பு கொஞ்சம் போட்டு தாளிச்சிக்கலாம். நான் கடலையை வந்து நைட்டே ஊற வச்சுட்டு அதை வந்து நான் வந்து அவிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். கடலையை நைட் ஊற வச்சுட்டு அவிச்சு எடுத்தால் தான் கடலை வந்து நல்லா வெந்து வந்திருக்கும். அப்போ அந்த நேரத்தில் நம்ம காளானோட மிக்ஸ் பண்ணி செய்யும் பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து நான் பெரிய வெங்காயம் தேவையான அளவு சேர்த்துருக்கிறேன். அது கூடவே தக்காளியும் கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் விருப்பம்னா நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டி வெள்ளைப்பூடு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு நான் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு வெள்ளைப்பூடும் சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கு பிறகு காளான் வந்து ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு உணவு. நம்ம வந்து அடிக்கடி உணவுகளில் சேர்த்துக்கலாம். அது போக கடலையும் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் ஸோ இந்த மாதிரி ரெசிபி ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீட்டிலேயே எல்லாரும் உங்களை பாராட்டுவாங்க. வித்தியாசமான ஒரு குழம்பாக இருக்கும் இது. எப்பயுமே கடலை தனியாக காளான் தனியாக செய்கிற செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், வித்தியாசமாகவும் இருக்கும். இப்போ இதுக்கு இந்த காளான் எடுத்துக்கலாம், இல்லாட்டி நீங்கள் மற்ற வகையான காளானும் எடுத்துக்கலாம். நான் பட்டன் காளான் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிடுவோம். நல்லா இந்த மாதிரி வதக்கிட்டு தேவையான அளவு பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்குவோம். இப்போ நான் வந்து காளானில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்க போகிறேன். காளான் வந்து போட்டதுமே நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் காளானை நீங்கள் ஒரு அலசு அலசும் போதும் உப்பு தன் உப்பு கொஞ்சம் போட்டு அதில் அலசிடுங்க. ஏன்னா கொஞ்சம் கா உப்பு வந்து காளானில் போடும் பொழுது அந்த நம்ம வந்து கிருமிகள் எதுவும் இருந்தால் செத்துருன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம உப்பும் மஞ்சளும் போட்டு கா அந்த தண்ணியில் காளானை ஒரு தரம் அலசிக்கணும். இப்போ மஞ்சள் தூளும் நான் அதில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இப்போ காளான் நல்லா மிக்ஸ் ஆகிருச்சு. இப்போ இதில் தேவையான அளவு மசாலா தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு காஷ்மீரி மிளகாய் தூள் அல்லது மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நம்ம நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் நீங்கள் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி காளானை வந்து நல்லா மசாலா தூள், மிளகாய் தூள், மஞ்சள் தூள், உப்பு எல்லாத்தோடையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பெரட்டி எடுத்துக்குங்க. இப்போ நான் வந்து இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா அந்த மசாலா மிளகாயெல்லாம் கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ லைட்டாக தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு ஓரளவு காளான் வெந்திருக்கும். இப்போ திறந்து பாருங்கள், நான் ஓரளவு வெந்திருக்கு. இந்த நேரத்தில் புளிக்கரைசல் கொஞ்சம் கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. காளானுக்கு வந்து எப்படியுமே நம்ம புளிக்கரைசல் கொஞ்சம் சேர்த்துக்கணும், அப்போ தான் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ காளானுக்கு கொஞ்சம் புளிக்கரைசலும் சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம்.
இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கொஞ்சம் வத்துனதுக்கு பிறகு ஆஃப் பண்ணி காளானை நீங்கள் இந்த மாதிரியும் சைட் டிஷ்ஷாக நீங்கள் கூட சாப்பிடலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் இது கடலையும் போட்டு செய்கிறதுனால இன்னும் கொஞ்சம் மூடி அந்த தண்ணி கொஞ்சம் வத்துறதுக்கு வைக்கணும். அப்போ தான் நம்ம கடலையும் ஆட் பண்ணி செஞ்சுக்கலாம். பாருங்கள், இந்த தண்ணி கொஞ்சம் வத்துற வரைக்கும் நம்ம வச்சுட்டு இப்போ இந்த கடலை வந்து இந்த காளான் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ காளான் நல்லா வெந்து வந்திருக்கையிலே நம்ம கடலையை இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பெருங்காயத்தூள் கண்டிப்பாக கடலைக்கு சேர்த்துக்கணும். எதுக்காக பெருங்காயம் சேர்த்துக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா கா கடலை வந்து கொஞ்சம் வாய்வு தன்மையுடையது. அதனால் நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம வந்து கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கணும். இப்போ நான் இதில் கடலை அவிச்ச தண்ணியையும் கொஞ்சம் சேர்த்துட்டு மசாலா தன் தூள் கொஞ்சம் போட்டுட்டு நான் இன்னும் கொஞ்சம் மூடி போட்டு நல்லா கடலையோட காளான் மிக்ஸ் ஆகி வேகிற மாதிரி நான் அந்த மாதிரி வேக வச்சுக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி வெந்து வந்திருக்கு. இதில் நீங்கள் தேவைன்னா கட்டிப்பால் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கட்டிப்பால் ஊற்றாமலே கூட நீங்கள் இதை சாப்பிடலாம், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். பால் ஊற்றி சாப்பிட விருப்பமானவங்க தேங்காய் பால் கட்டிப்பால் எடுத்து ஊற்றி கூட நீங்கள் சாப்பிடலாம். இதில் தே தே கடலை தண்ணி இருக்கிறதுனால நமக்கு தேங்காய் பால் அவசியம் இல்லை. ஆனால் விரும்புகிறவங்க சிலவங்க கடலை தேங்காய் பாலோடு சாப்பிடணும்னு விரும்புகிறவங்க தேங்காய் பால் சேர்த்து சாப்பிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கடைசியாக குழம்பு சாதத்துக்கு, இட்லிக்கு, இடியாப்பத்துக்கெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, please subscribe.